ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து எட்டாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். இது பாருங்க, விஷய வித்தியாசமான பாசுரம். கழல் மன்னர் சூழ கதிர்போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்து உன்னை நோக்கும் சுழலை பெருதுடை துச்சோதனனை அழல விழித்தானே அச்சோ அச்சோ ஆழியங்கையனே அச்சோ அச்சோ. கழல் மன்னர் சூழ கதிர்போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்து உன்னை நோக்கும் சுழலை பெருதுடை துச்சோதனனை அழல விழித்தானே அச்சோ அச்சோ ஆழியங்கையனே அச்சோ அச்சோ. இது கண்ணன் துரியோதனாதிகளிடம் தூது சென்றபோது நடந்த விஷயம். அது புரிஞ்சுக்கோங்க. என்ன கழல் மன்னர் சூழ கதிர்போல் விளங்கி அப்படின்னா அந்த துரியோதனுடைய சபையில் கழல் மன்னர், வீரக்கழல்கள் அணிந்த மன்னர்கள் பலர் இருக்கிறார்கள். எல்லாம் இருக்கும். க இந்த இந்த சூழ வரலையும் நிறுத்திக்கலாம். கதை மன் இருக்கிறார்கள், புரியுதா? துரியோதனன் இப்போ ஒரு அவளுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறான், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான், இல்லை ஆர்டர் கொடுக்குறான், ஆணை செய்கிறான். எவ்வளோ வேணால் புரிஞ்சுக்கோங்க. கண்ணன் இப்போ வரப்போகிறான். அப்போ என்ன பண்ணுவோம்? சாதாரணமாக கண்ணனை பார்த்து மயங்கி இல்லை அவனுக்கு மரியாதை செலுத்துவது போல் எல்லோரும் எழுந்து விடுவோம். இப்போ அது பண்ணக்கூடாது. கண்ணனுக்கு நாம் அவமரியாதை செய்யணும், புரிஞ்சுங்களா? இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ இந்த கற்ப இந்த இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துடுது. இப்போ கழல் மன்னர் சூழ கதிர் போல் விளங்கி, இப்போ ஒரு ஜோதி வடிவில் கண்ணன் உள்ளே நுழையிறான். கற்பனை பண்ணி முடிஞ்சது. எழலுற்று மீண்டே இருந்து அவன் உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த கடல் மன்னர்களுக்கெல்லாம் என்ன தோணித்தோ தெரியல, அவனா தானாகவே எழ எழுந்து நிற்க ஆரம்பிச்சுட்டான். எழலுற்று மீண்டே இருந்து, இந்த எழலுற்று அப்படின்னா என்ன? தானாகவே எழுந்து கொள்ளுதல். இந்த தானாகவே எழுந்து கொள்ளுதல் எழுந்து கொண்ட கோஷ்டியில் துரியோதனும் இருக்கான். யார் வந்து கண்ணன் வந்தால் யாரும் எழுந்துக்க கூடாதுன்னு ஆணையிட்டானோ அவனே எழலுற்று அடட தப்பு பண்ணிட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டே இருந்து ஒருத்தரும் பார்க்கலையா அப்படின்னு பார்த்துட்டு தப்பு பண்ணிட்டு எல்லாம் இங்கே எங்கே பார்த்துட்டு உட்காருவோம் பாருங்க. அது மாதிரி மீண்டே இருந்து உன்னை நோக்கும் உட்காண்ட துரியோதனன் இப்போ கண்ணனை பார்க்கிறான். இது வரலையும் தான் இந்த நேரேஷன். இந்த கற்பனை மனசில் வச்சுக்கோங்க. கழல் மன்னர் சூழ கதிர்போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்த இருந்து உனை நோக்கும். அவன் அப்படிப்பட்டவன் சுழலை பெருதுடை சுத்தோதனன். சுழலைனா சூழ்ச்சிகளை பெரிதும் உடைய அந்த துரியோதனன். இதில் சூழ்ச்சி என்ன இருக்குது அப்படின்னா, கண்ணன் தன்னுடைய இருக்கையில் அமர்ந்தவுடன் அந்த ஆசனம் திடீர்னு கீழே உள்ளே போயிடும், பாதாளத்துக்கு போயிடும். கீழே ஒரு அறை இருந்தது, அங்கே மல்லர்கள் இருப்பார்கள். மல்லர்கள் கண்ணனை என்ன செய்ய தொந்தரவு பண்ணுவா, கொன்னுடுவா. இதுதான் ப்ரோக்ராமாக இருக்குது. ஆனால் இந்த சுழலையில் அவன் கண்ணன் கீழே உக்காண்ட உடனே அது ஆசனம் கீழே சென்றது. ஆனால் கண்ணன் வந்து உயரக் கிளம்பினான், பெரிய உருவத்தை எடுத்துக்கொண்டான். அதைத்தான் சொல்கிறார். அப்போ விழுத்து கொண்டு அந்த துச்சோதனனை அழல விழித்தானே. அழலைன்னா ஒரு வெப்பமான நோக்கு, அழல்னா நெருப்பு, நெருப்பு நெருப்பை கக்கும் கண்களோடு பார்த்தாயே அச்சோ அச்சோ. இந்த இந்த சீனை உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுது. அழல விழித்தானேங்கிறதுக்கு அழல்னா நெருப்பு. ஸோ நெருப்பை கக்குகின்ற பார்வையால் பார்த்தாயே அச்சோ அச்சோ. ஆழியங்கையனே அச்சோ அச்சோ. சக்கராயுதத்தை கையில் உடையவனே அச்சோ அச்சோ. புரியுறதுன்னு நினைக்கிறேன். இந்த பாசுரத்தை படிக்கிற போது இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய தேவை இருக்கும். பாசுரம் அப்போ தான் நல்லா அனுபவிக்க முடியும். பாசுரம் படிக்கலாமா? கழல் மன்னர் சூழ கதிர்போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்து உன்னை நோக்கும் சுழலை பெரிதுடை சுத்தோதனனை அழல விழித்தானே அச்சோ அச்சோ. ஆழியங்கையனே அச்சோ அச்சோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.